அனைவருக்கும் வணக்கம். இன்று இண்டிகோவை பற்றி பேசலாம். இண்டிகோ என்ற ஒரு ஏர்லைன் இருக்கு இல்லையா, அவன் என்னங்க அவன் மோடி அரசாங்கத்துக்கு வந்து விரலுட்டு ஆட்டிட்டான்றது தாராளமாக சொல்லலாம். அதாவது இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு அரசாங்கம், அதாவது இரநூத்தி நாற்பது பேர் தான் இதில் நாடாளுமன்றத்தில் இருக்கிறார்கள். அப்படி இருந்து கூட இந்த அரசாங்கம் வந்து ஒரு காலத்தில் கூட ஒரு கோலிஷன் அரசாங்கம் என்று நமக்கு தெரிவிக்காத அளவில் தான் இப்போ வந்து காரியங்கள் வந்து ப்ரோக்ரஸிங் இருக்கிறது. நாம் வந்து பார்த்து கொண்டு தான் இருக்கோம். பாராளுமன்றத்தில் ஃபங்க்ஷனில் ஆரம்பித்துக் கொண்டு என்னென்ன விஷயங்கள் வந்து பாஜக செய்யணும்னு நினைக்கிறதோ எல்லாத்தையும் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற ஒரு தருணத்தில் வந்து ஒரு இண்டிகோன்ற ஒரு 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 தமாத்துன்ற ஒரு ஏர்லைன், அதாவது இந்தியாவை பொறுத்தவரை இன்னைக்கு ஒரு பெரிய ஏர்லைனாக இருக்கலாம். ஆனால் இருந்தாலும் ஸ்கீம் ஆஃப் திங்ஸில் பார்த்தீங்கன்னா, இந்த செல்வந்தர்களுடைய பட்டியலில் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் ஒன்றுமே ஒன்றும் இல்லாத ஒரு ஏர்லைன். அவன் வந்து இன்னைக்கு வந்து மோடி அரசாங்கத்துக்கு விரலுட்டாட்டி இருக்கான். இவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஏன் செய்யவில்லை என்றது கேள்வி நிச்சயமாக இருக்கிறது. அதாவது என்ன செஞ்சாங்க, பிரச்சனை இவ்வளோதான். பைலட்ஸுக்கு வந்து முப்பத்தாறு முப்பத்தாறு மணி நேரம் தான் ரெஸ்ட் இருந்தது. அந்த முப்பத்தாறு மணி நேரம் என்பது நாற்பத்தெட்டு மணி நேரமாக மாற்ற வேண்டும் வாரத்துக்கு. அதை தாண்டி ரெண்டு நைட் லேண்டிங் தான் பண்ண முடியும். ஆறு நைட் லேண்டிங் வந்து வாரத்துக்கு பண்ண முடியாது, மாதத்துக்கு நினைக்கிறேன் பண்ண முடியாது என்ற ஒரு புது ஒரு சரத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது ரெண்டு தான் இஷ்யூவில் தான். நைட் லேண்டிங்ஸினுடைய நம்பர்ஸ் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க பை ஒன் தேர்ட் ஒன்று. ரெண்டாவது வந்து ரெஸ்ட் வந்து அதிகரித்திருக்காங்க பை எகெயின் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அதிகரித்திருக்காங்க. இப்போ இதனால என்ன ஆகும், இது எப்போ பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இது வந்து கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஃபேஸ் வந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இம்ப்ளிமெண்ட் ஆகுது. செகண்ட் ஃபேஸ் வந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுது. அப்போ இது நம்ம ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னால் இருந்த காலகட்டத்திலிருந்தே பார்த்தோம்னா மிக தெளிவாக இந்த பிரைவேட் ஏர்லைன் வந்து வர ஆரம்பிச்சதுலேருந்து அது அது வரை மட்டும் நம்ம ஏர் இந்தியா, அலையன்ஸ் ஏர் இது ரெண்டு மட்டும் தான் இருந்தது. ஏர் இந்தியா தான் ஃபர்ஸ்ட் இந்தியன் ஏர்லைன்ஸ் இருந்தது. இந்தியன் ஏர்லைன்ஸ் வந்து உள்ள பறக்கும், ஏர் இந்தியா வந்து வெளியூருக்கு போய் கொண்டு வரும், அதாவது இன்டர்நேஷனல் டெஸ்டினேஷனுக்கு ஏர் இந்தியா. அப்புறம் அது ரெண்டையும் மாற்றிட்டு அப்புறம் வந்து ஏர் இந்தியா, அலையன்ஸ் ஏர்லாம் மாற்றினாங்க. அப்போ அந்த ஒரு தருணத்தில் தான் ஈஸ்ட் வெஸ்ட் இந்த மாதிரி பல ஏர்லைன்ஸ் எல்லாம் வந்தது. அந்த ஒரு தருணத்தில் ஜெட் ஏர்வேஸ் என்ற ஒரு இது வந்து வருகிறது. பிரஃபுல் பட்டேலுக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு கம்பெனியாக மாறிவிட்டது. நரேஷ் கோயல் என்ற நபர் எல்லாருமே. அப்போ ஜெட் ஏர்வேஸ் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ என்டையர் சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரியை வந்து கப்ஜா பண்ணிடுது. கப்ஜா பண்ணிட்டு இவர்கள் சொல்றது தான் அங்கே ஒரு லாவாக சட்டமாக மாறிக்கொண்டு வருது. ஆக்சுவலாக பிரஃபுல் பட்டேல் வந்து சிவில் ஏவியேஷன் மினிஸ்டராக இருக்கும்போது, இது வந்து யூபிஏ காலத்தில் மன்மோகன் சிங் காலத்தில் இருக்கும்போது யார் வந்து சிவில் ஏவியேஷன் ரூல்ஸை வந்து செட் பண்றான்னு பார்த்தீங்கன்னா ஜெட் ஏர்வேஸாக இருக்கும். அப்போ ஜெட் ஏர்வேஸ் வந்து எத்தனையோ பிளேனுங்களுடைய இல்லை என்றால் ஏர்லைன்ஸினுடைய அந்த ஃபியூச்சரே ஸ்பாயில் பண்ண ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா ஜெட் ஏர்வேஸ் தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுதான், அது நாம் மறந்து விட முடியாது. நல்ல ஏர்லைன் தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அப்போ கிங்ஃபிஷருக்கு அங்கங்கே வந்து பிரச்சனை பண்ணுறது எல்லாமே வந்து இவர்கள் தான் இருந்தாங்க. ஆனால் கிங்ஃபிஷருக்கு வந்து நல்ல ஒரு பேக்கிங் இருந்து காங்கிரஸினுடைய ட்ரெஷரர் அகமது பட்டேல் வந்து கிங்ஃபிஷருடைய பேக்கிங் என்று ஒரு காலத்தில் சொல்லப்பட்டது. அதே மாதிரி பல செல்வந்தர்கள் வந்து கிங்ஃபிஷரோட விஜய் மல்லையா, அவர் அவர் தெரியாத ஆள்கள் இருக்க முடியாது. அவருக்கு வந்து காங்கிரஸ்லேயும் பெரிய ஈடுபாடுகள் இருந்தது, பெரிய கனெக்ஷன்ஸ் இருந்தது. அந்த கனெக்ஷன்ஸ் மூலியமா ஏதோ காசெல்லாம் வந்துட்டு இருந்ததுன்னு சொல்லுகிறார்கள். எனக்கு கூட கிங்ஃபிஷர் தான் இருக்கிற பிடித்தமான ஏர்லைன். அந்த தருணத்தில் வந்து நான் வந்து இலங்கையில் இருக்கிறேன். அப்போ இங்கே சென்னைக்கு வர வந்துட்டு போறதுக்கு வந்து நான் கிங்ஃபிஷர் யூஸ் பண்ணேன். கிங்ஃபிஷருடைய பிஸ்னஸ் கிளாஸ் பார்த்தீங்கன்னா ஏதோ சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி அந்த காலத்தில், அதாவது அந்த காலத்திலே ஏறத்தாழ லைஃப் ஃபிளாட் சீட்ஸ் அளவுக்கு அவர்கள் வந்து அதில் செய்து கொண்டிருந்தார்கள். அதே மாதிரி நீங்கள் வந்து பிஸ்னஸ் கிளாஸ் பேசஞ்சர்னா உங்களை ஏர்போர்ட் வெளியிலிருந்தே ஒருத்தர் வந்து உங்களை அழைச்சிட்டு போகக்கூடிய அந்த ஒரு தன்மை எல்லாமே பயங்கர சர்வீஸ் என்பது ஃபைவ் ஸ்டார் சர்வீஸாக தான் இருந்தது கிங்ஃபிஷர் ஏர்வேஸ். ஆனால் கிங்ஃபிஷருக்கு வந்து அப்போவே வந்து கொஞ்சம் திணறிட்டு கொண்டு தான் இருந்தார்கள். ஏனென்றால் இங்கே ஜெட் ஏர்வேஸ்னுடைய அந்த கம்ப்ளீட் கப்ஜா, என்சிபி என்ற கட்சி தான் சிவில் ஏவியேஷன் பார்த்து கொண்டிருந்தது. சரத்பவாருடைய கட்சி சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரி இருந்தது. இவர் பிரஃபுல் பட்டேல். அதில் தான் பிற்காலத்தில் ஒரு கேஸோட வருது. அதை வந்து சிபிஐ வந்து இப்போ தூக்கி போட்டுருச்சு. ஏன்னா அவர் உஜாலாக்கு மாறிட்டார்ல பிரஃபுல் பட்டேல். அது அடுத்த விஷயம். ஆனால் இன்றைக்கு நடக்கிற அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த ஸ்பைஸ் ஜெட்டை வந்து திருப்பி திருப்பி கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து மாறன் பிரதர்ஸ்க்கு வருகிறது. அவர் திருப்பி, அதாவது அனில் சிங் நினைக்கிறேன், அவர்கிட்ட இருந்து வாங்கின ஏர்லைன் அது, அதுவும் ஸ்ட்ராங் ஆர்ம் டாக்டிக்ஸ் யூஸ் பண்ணி வாங்கினது என்று கூறுகிறார்கள். எனக்கு அதை பற்றி பெரிய தகவல்கள் கிடையாது. அதன் பிறகு திருப்பி கொடுக்குறார்கள். அப்போ ஸ்பைஸ் ஜெட் ஒரு அளவுக்கு வந்து அவர்கள் இந்த சிவில் ஏவியேஷன் இது அவர்கள் என்ன ஜெட் ஏர்வேஸ் என்ன செஞ்சு கொண்டிருந்தோ அதை வந்து இவர் வந்து இவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். ஜெட் ஏர்வேஸ் அப்படியே டிக்ளைன் ஆகுது. ஏனென்றால் மோடி அரசாங்கத்துக்கு நீங்கள் வந்து காங்கிரஸ் கூட கூட நீங்கள் வந்து ஒப்பந்தங்கள் செய்து கொண்டிருக்கிற நபர்கள், இல்லை என்றால் டீலிங்ஸ் வச்சிருக்கிற நபர்கள், அதனால வந்து எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை மாற்றிவிட்டு ஸ்பைஸ் ஜெட்டை கொண்டு வராங்க. ஆனால் ஸ்பைஸ் ஜெட் வந்து கம்ப்ளீட்லி இன்னெஃபிஷியன்ட் ஏர்லைன் ஆனதுனால அவர்களால் அங்கே வந்து தக்க வைக்க முடியவில்லை என்றதான் உண்மை நிலை. அதன் பிறகு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து இண்டிகோ வந்து நிற்குது. அப்போ இண்டிகோ வந்து இன்னைக்கு என்ன சொல்லுகிறதோ அதுதான் சட்டமாக இருக்கிறது. சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரியில் அதுதான் சட்டமாக இருக்கிறது. அதை தான் நாம் நேற்று கூட பார்த்தோம். இதுல பிரச்சனை எங்க இருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கு தேசத்தை சார்ந்த ஒரு நபர் தான், சந்திரபாபு நாயுடுனுடைய கட்சியை சார்ந்த ஒரு நபர் தான் இன்னைக்கு சிவில் ஏவியேஷன் அமைச்சராக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு வந்து தலகால் புரியாது, என்ன மேட்டர்லாம் புரியாது. அவருக்கு ஒரு அஜெண்டா இருக்கும் இல்லையா, அந்த அஜெண்டா வந்து ஒரு பிரஃபுல் பட்டேலினுடைய அதே அஜெண்டா வந்து இவரும் செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. அப்ப என்ன வருதோ, காந்திகள் வருகிறது, காந்திகள் போகிறது, சந்திரபாபு நாயுடு ஹாப்பி, இந்த ராம் நாய்க் என்றவரும் ஹாப்பி, எல்லாருமே ஹாப்பி, ஃபுல்லாக ஹாப்பியாக இருந்தாங்க. எங்கே பிரச்சனை வருதுன்னு கேட்டிங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. D G C A, director general of civil aviation, அவர் அவரை பொறுத்தளவில் வந்து அது ஒரு ஒரு ஐஏஎஸ் போஸ்ட், கித்வா என்ற ஒரு நபர் இருக்கிறார். அவர் கொஞ்சம் கொஞ்சம் ஆனஸ்டான அதிகாரி. மத்தியில் இருக்கும்போது அவ்வளோ ஆனஸ்டியெல்லாம் முடியாது. அவர் வந்து he put his foot down and said, இல்லைங்க இதில் வந்து இந்த பைலட்ஸ்னுடைய ரெஸ்ட்டில் வந்து நான் டெஃபினட்டாக We cannot go down on it. ஏனென்றால் இது வந்து நம்மளுடைய பேசஞ்சர் சேஃப்டிக்கான பிரச்சனை, இது வந்து உலகமெம்பாடும் இருக்கின்ற விஷயம், இங்கே மட்டும் நாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண பண்ணாமல் இருந்தால் சரி வராது என்று கூறுகிறார். அப்போ அதை தொடர்ந்து தான் இந்த டிஸ்ரப்ஷன்லாம் வருது. அப்போ நான் கேட்குற கேள்வி இவ்வளோதானுங்க. அதாவது அதிக சர்வீஸ் எல்லாம் போட்டாங்க, வின்டர் ஷெட்யூல்லாம் மாற்றி இதெல்லாம் பண்ணாங்க. அப்போ ரெண்டு நாளாக இப்போ இவர்களுக்கு என்ன பிரச்சனை? இவர்களுக்கு வந்து ஒரு இப்போ இந்த இந்த ரெஸ்ட் டைம் அதிகரித்திருக்காங்க, அதே மாதிரி நைட் லேண்டிங்ஸ் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. இதனால என்னை பொறுத்தவரை நீங்க எப்படி தான் பார்த்தாலும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபிளைட்ஸ் பாதிக்கலாம் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபிளைட்ஸ் தாராளமாக இவர்கள் ஆப்ரேட் பண்ணியிருக்கலாம். ஆனால் இவர்கள் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த நாட்டையே வந்து தே ஹெல்ட் ஆன் ரான்சம். அதானுங்க, இந்த நாட்டையே, இந்த நாட்டினுடைய பிரதமரை வந்து அவர்கள் வந்து இழிவுபடுத்தும் விதமாக செயல்பட்டார்கள் என்பதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. அதாவது நீ யாரா, நான் தாண்டா இங்க ராஜா என்ற அளவுக்கு வந்து அவர்கள் வந்து ஒரு they showed what they are capable of. எட்டு பர்சன்ட் லேண்டிங்ஸ் கூட கிடையாத ஒரு நிலைமை வந்து ரெண்டு நாளாக இருந்தது. பல எனக்கு தெரிஞ்ச நான் நண்பர்களுக்கே ஒரு இடத்துல வந்து அவர்களுக்கு கல்யாணத்துக்கு போக முடியவில்லை. அவருடைய கல்யாணம் அவருடைய கல்யாணம் பாவம். இன்னொரு நண்பர் சொல்றாரு, ஹைதராபாத் ஏர்போர்ட்ல வந்து இந்த மாதிரி இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் வந்துடும், ரெண்டு மணி நேரத்தில் வந்துடும், ரெண்டு மணி நேரத்தில் வந்து சொல்லிட்டு ஹைதராபாத் பாம்பேக்கு ஆப்ரேட் பண்ண வேண்டிய ஒரு ஏர்கிராஃப்ட், அந்த ஏர்கிராஃப்ட் வரவே இல்லை. ஒன்றரை நாளாக அவர் வந்து அங்கே ஹைதராபாத் ஏர்போர்ட்லேயே வெயிட் பண்ணி கொண்டிருந்தார். அதன் அவருடைய கல்யாணமாமா, அதுக்கு அடுத்த நாள் அவருடைய கல்யாணமாமா. அங்கிருந்து அவருக்கு பாம்பே போயிட்டு அங்கிருந்து ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் போகணுமாமா, வீட்டுக்கு போகணுமாமா, அது போக இயலவில்லை. அதே மாதிரி டெத்துக்கு போற நபர்கள், அவர் அம்மாவனுடைய பாடி ஒருத்தர் சொல்றாரு, வைத்து வீட்டில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், எப்போ வருவீர்கள் என்று கேட்கிறார்கள். இவர் அங்கே கவுண்டர்ல போய் கேட்கிறார். அவங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் தான் அவங்க கொடுக்க முடியும். அப்போ அவர்கள் சொல்கிறார்கள், இந்த மாதிரி ஒரு three hours delay, four hours டிலேன்னு சொல்றாங்க, அதை வைத்து தான் நாங்களும் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு த பரிமாறிக்கொண்டிருக்கிறோம் என்று. இந்த மாதிரி வயதான நபர்கள், வீல் சேர் நபர்கள், இவர்கள் யாருக்கும் நோ கன்சிடரேஷன், ஜீரோ கன்சிடரேஷன். பைலட்ஸ் இருந்தார்கள். அந்த பைலட்ஸை வந்து ஆப்ரேட் செய்ய இண்டிகோ அனுமதிக்கவில்லை என்றதுதான் என்னை பொறுத்தவரை ஒரு உண்மையா இருக்கும். எல்லா டவுன்லையும் இவர்களுக்கு பைலட்ஸ் இருப்பார்கள். இதை வைத்துக்கொண்டு தாராளமாக ஒரு சின்ன ஒரு ஸ்கெலிட்டல் சர்வீஸ் வந்து தாராளமாக நடத்திடலாம். ப்ரையாரிட்டி அடிப்படையில் வந்து உங்களுக்கு உங்க உங்களுக்கு வீட்டில் ஏதாச்சும் நிகழ்வா, இல்லை என்றால் ஏதாச்சும் பிரச்சனையா, நீங்கள் இப்போ ஆர்மிக்கு இந்த ஃபார்வர்ட் ஏரியாஸ்க்கு போற போக வேண்டியவர்கள் இதெல்லாம் தாராளமாக செய்திருக்கலாம். அவர்கள் செய்யவில்லை, வேண்டுமென்றே செய்யவில்லை. இதை தாண்டி இப்போ நான் பிரச்சனை எங்க வருதுன்னு பார்த்தீங்கன்னா, என்ன ஒரு தெனாவட்டுன்னு பாருங்களேன். அதாவது அது அது சிஇஓ வந்துட்டாரு, அப்பாலஜைஸ் பண்ணிட்டாரு, முடிச்சிட்டாரு, போயிட்டாருங்கிறது தான். இது பல பத்திரிகைகளும் கூட இது எல்லாம் எழுதியிருக்காங்க, ஆயிரம் இது ஃப்ளைட்டு போயிருச்சுன்னு எல்லாம் எழுதியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு நாட்டையே ஹெல்ட் டு ரேன்சம் என்ற விஷயம் வந்து யாருமே பெரிதாக பெரிதுபடுத்தவில்லை என்றுதான் உண்மை நிலை. இதுலேயும் பல பிரச்சனைகள் இருக்கு. ஏன்னா இண்டிகோ லார்ஜஸ்ட் ஏர்லைனு, டெஃபினட்டாக அட்வர்டைஸ்மெண்ட் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது, அவர்கள் நிறைய அட்வர்டைஸ் பண்ணுவார்கள் என்பதெல்லாம் உண்மைதான். அவருடைய அட்வர்டைஸ்மெண்ட் ரெவென்யூ போயிருமோ என்ற அந்த பயம் கூட பலருக்கு இருந்திருக்கலாம். இதெல்லாம் உண்மையான விஷயங்கள் தான். அப்போ இவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. யார் கடைசியில வந்து இதை வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக எடுத்துட்டு போனார்கள், பெரிய பெரிதாக பேசினார்கள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பேசஞ்சர்ஸ் தான், அஃபெக்டட் பேசஞ்சர்ஸ் தான் ஒவ்வொரு இடத்துலையும் செய்தார்கள். அது பல இடங்கள்ல அஃபெக்டட் பேசஞ்சர்ஸ் வந்து அங்கே கிரவுண்ட் ஸ்டாஃபை வந்து திட்டியிருக்காங்க, அடிக்க போயிருக்கிறாங்க, அவங்கள கத்துறாங்க. டெஃபினட்டாக அது தேவையில்லாத விஷயம் தான், நமக்கு அனைவருக்கும் தெரிகிறது. ஆனால் பாதிக்கப்பட்ட ஒரு மனிதர் இன்னைக்கு வந்து எனக்கு போகவில்லை என்றால் எங்க அம்மாவனுடைய பணத்தை எடுத்து எரிச்சிருவாங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிற மனிதர், இல்லை என்றால் ஒரு கல்யாணத்துக்கு நான் போகலைன்னா அந்த அவர்கள் என்ன, அவர்கள் எப்படி அந்த கல்யாணத்தை நடத்த முடியும், நான் தான் மணமகனா இருக்கேன், இல்லை என்றால் என்னுடைய ஃபார்வர்டு ஏரியாவுக்கு நான் வந்து ரிப்போர்ட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம். அந்த மாதிரியான ஆர்மி நபர்கள். அதே மாதிரி பல பிஸ்னஸ் டீல்ஸ் எல்லாம் இது ஒன்றும் செய்ய முடியாமல் ஒரு நண்பர் சொன்னார், அவருக்கு தெரிஞ்ச இன்னொருத்தர் வந்து என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா பாம்பேல இருந்து சிங்கப்பூர் போயிட்டு சிங்கப்பூர் இருந்து சென்னைக்கு வந்திருக்காராமா அறுபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு அந்த ஃப்ளைட் டிக்கெட். நானும் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதாவது எனக்கு இங்கிருந்து கோயம்புத்தூருக்கு வந்து இப்போ இருபதாம் தேதி போக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. அதுக்கு நேற்று ஃப்ளைட் ரேட் பாட்டு பார்த்தல வந்து இண்டிகோ கம்ப்ளீட்டாக பிளாங்க்னு வருது. பாக்கியெல்லாம் Air India Air India Chennai Bombay Bombay Coimbatore வந்து ஃப்ளைட்டு எவ்வளோ தெரியுதுன்னா ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா. அதே வந்து பிஸ்னஸ் கிளாஸ் போட்டோம்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கிட்ட வருகிறது. இப்போ சமீபத்தில் தான் துபாய்க்கு போயிட்டு வந்தோம், அது எமிரேட்ஸில் போயிட்டு வந்தேன், lie flat bed one point two two lakhs அந்த அந்த இதில். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஒரு அவலத்துக்கு வந்து ஒரு நாட்டையே வந்து அவர்கள் கேள்விக்குறியாக்கியிருக்கிறார்கள். இந்த அரசாங்கத்தை வந்து ஒரு லாஃபிங் ஸ்டாக்காக மாற்றி இருக்கிறார்கள். நேற்றைய தினம், அதுக்கு முந்தின தினம் வந்து புட்டின் இங்கே இருந்தனால எனக்கு நன்றாக தெரியும், என்னால் பல என்கேஜ்மெண்ட்ஸ் இருந்தது. அந்த என்கேஜ்மெண்ட்ஸ்னால ஒரு வேளை பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்க்கு இல்லை என்றால் பிரைம் மினிஸ்டர் கூட இதில் வந்து கவனம் செலுத்தக்கூடிய அந்த ஒரு ஒரு டைம் இல்லாமல் இருந்திருக்கலாம். பட் டெஃபினெட்லி இண்டிகோ செய்த விஷயம் என்பது they have shown up the government for what it is. அதாவது இந்த அரசாங்கம் வந்து பிரதமருடைய அலுவலகம் நேரடியாக இன்டர்வீன் பண்ணி ஒரு விஷயத்தை வந்து கண்காணிக்கவில்லை என்றால் இந்த விஷயம் நடக்காது. ஒரு டிடிபினாலேயோ ஒரு சிவிலேஷன் மினிஸ்ட்ரினாலேயோ ஒரு கேபினெட்னாலேயோ இது வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, செய்ய முடியாது என்று நமக்கு தெளிவாக தெரியுது. இன்றைய தினம் கூட சென்னையிலிருந்து இருபத்தொன்பது ஃபிளைட்டு கேன்சல்டு ஊர் ஊரா. அது ஹைதராபாத்தில் வந்து என்னுடைய நண்பர் நாகார்ஜுனன் போட்டிருக்காரு, பெங்களூர்ல இருந்து ஏறத்தாழ அறுபத்தொன்பது ஃபிளைட் கேன்சல்டு, ஹைதராபாத்ல இருந்து நாற்பது ஃபிளைட் கேன்சல்டு, இது இதுவரை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்த மக்களினுடைய இந்த சேஃப்டியும் கிடையாது, சேஃப்டிக்கு ஒரு they don't they don't care about your safety ஒன்று, they don't care about your comfort ரெண்டு ஒரு மிக தெளிவாக தெரிகிறது. அப்போ சேஃப்டி என்பதுதான் இப்போ பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்கிறது. அதாவது பைலட்ஸ்க்கு இவ்வளவு ரெஸ்ட் வேண்டும் என்று இவர்கள் கூறுகிறார்கள். யாரு? டிஜிசிஏ இப்போ கூறுகிறது, அது இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸாக கூறுகிறார்கள். அந்த ஒரு தருணத்தில் வந்து இன்னைக்கு டிஜிசிஏ அங்கிருந்து கீழறங்கி வந்திருக்கு. நான் கேட்கறது இவ்வளவுதான், எவ்வளவு வாங்குனீங்க இந்த ஒரு to for this climb down என்ற இந்த விஷயத்தை நான் வந்து கேட்க விரும்புகிறேன். கரப்ஷன் இல்லை என்றால் நீங்கள் why did you budge? இவனுக்கு தான் கம்ப்ளீட்டாக டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்கல்ல, இவங்களை தூக்கி விட்டு why don't you nationalise? என்ன வேணா பண்ணலாங்க. ஒரு அரசாங்கங்கிறது, ஒரு அரசாங்கத்தை வந்து ஒருத்தன் வந்து if is holding you hostage, why can't you take over this airline and fly it yourself? அது மட்டும் அவனுக்கு அஹ், புத்தி வர்ற மட்டும் செய்யலாம், தாராளமாக செய்யலாம். என்ன வேணாலும் ஒரு அரசாங்கம் செய்யலாம். ஒரு விஷயம் கூட இந்த அரசாங்கம் செய்யவில்லை. ஏன் செய்யவில்லை என்ற விஷயம் இருக்கிறது. இப்போ அடுத்ததாக இப்போ நாளையிலிருந்து ஃப்ளை பண்ணும், இல்லைன்னா இன்றையிலிருந்து ஃப- ப- பல ஃப்ளைட்ஸும் போகும் என்று சொல்கிறார்களே, என்ன அடிப்படையில், என்ன நம்பி நாம் வந்து இந்த ஃப்ளைட்ல ஏறுறதுன்னு இருக்கு இல்லையா? இண்டிகோவில் நாம் எதனால் எப்படி ஏறுவோம்? Do we do we have the guarantee of Government of India that this flight will actually land in the destination that is destined to? இல்லைனா எங்காச்சும் போய் ஆக்சிடென்ட் பண்ணுவாங்களா? இந்த ஒரு கேள்வி என்னுடைய மனதில் இருக்கிறது. இந்த இதற்காகத்தான் இந்த ரூலையே கொண்டு வர்றாங்க. இதை ஏன் தளர்த்தினார்கள் தளர்த்தினார்கள் என்ற அந்த கேள்வி என் மனதில் இருக்கிறது. நாம் அனைவரும் கேட்க வேண்டிய கேள்வி. பத்திரிகையாளர்கள் கேட்க மாட்டார்கள், டிவியில் இருக்கிற ஜேர்னலிஸ்ட் கேட்க மாட்டாங்க, எல்லாரும் பயந்து போயிருக்கிறாங்க. ஏனென்றால் அது மார்க்கெட் லீடர். மக்கள் தான் கேட்க வேண்டும். மக்கள் தான் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எல்லா இடத்திலையும் நான் மக்களை பார்த்து கொண்டிருக்கிறேன், மக்களினுடைய உணர்வுகளை பார்த்து கொண்டிருக்கிறேன். சில அரசியல்வாதிகளும், ரூலிங் பார்ட்டியினுடைய அரசியல்வாதிகள் கூட எங்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி பெரிய பிரச்சனையை போய் கொண்டிருக்கிறது, நிச்சயமாக பிரதமர் அலுவலகம் இதை தலையிட வேண்டும், they have to nationalise IndiGo, வேற வழி இல்லை என்று நான் இங்கு அடித்து சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.